நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோ சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு வக்ர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போறோங்க. குரு பகவான் ஆனவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரகங்கள்ல முழு சுபத்தன்மையை கொண்டவர் குரு பகவானுங்க. எந்த ஒரு கிரகம் பாதிப்பை கொடுத்தாலும் குருவோட பார்வை அந்த கிரகத்து மேல பட்டுச்சு அப்படின்னா அந்த கிரகத்தோட கெடுதல் தன்மை கட்டாயம் குறைஞ்சுதாங்க போகும். ஏன்னா அந்த அளவுக்கு குருவோட தன்மை ஒரு முழு சுபத்தன்மையா வந்து இருக்குங்க. இந்த குரு வக்ரம் வந்து என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள், அதாவது ஆங்கிலத்துக்கு வந்து பார்த்தோம்னா 9/10/2024 இருந்து 4/2/2025 வரைக்கும் குரு வக்ர காலமானது இருக்குங்க. இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி நான் சொல்லக்கூடிய நாட்கள். அடுத்து இந்த வீடியோல இந்த குரு வக்ர பலன் யாருக்கு சாதகமா இருக்கு, யாருக்கு சாதகமா இல்லை, சாதகமா இல்லாதவங்களும் எப்படி சாதகமா மாத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாங்க. குரு வந்து எப்படி வக்ரமாகிறாருன்னு பார்த்தா ரிஷபராசியில குரு பகவான் இப்ப இருக்காரு. காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் இடமான ரிஷபத்துல இருக்காரு. ரோகிணி நட்சத்திரத்திலையும் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் வக்ரமாயி போக போறாருங்க. பிறப்பு ஜாதகத்துல இந்த குரு வக்ர பலன் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பிறப்பு ஜாதகத்துல உங்களுக்கு குரு எப்படி இருக்காரு, வக்ரமா இருக்காரா, எந்த சூழ்நிலையில இருக்காரு, குரு தசை உங்களுக்கு நடக்குதா, இல்ல குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சமம் நடக்குதா, எப்படி இப்படியெல்லாம் நம்ம பார்த்து அதான் இதற்கான பலன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையா தெரியுங்க. இல்ல லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து உங்களுக்கு தசை நடத்தினாலும் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி சாதகம், குரு வக்ர காலம் சாதகமாக இருக்கும். இல்லைங்க நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க ஏற்கனவே நிறைய பேர் என்னோட தொடர்ச்சியான வீடியோக்களை பார்த்துட்டு எங்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கிறீங்க, உங்களோட ஜாதகத்துக்கான ப்ரொடிக்ஷன்ஸையும் கேட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இப்போவும் உங்க ஜாதகத்தை உங்களுக்கு கன்ஃபியூசனாக இருந்துச்சுன்னா அனுப்பிச்சு வைங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா உங்க ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்க குரு வக்ர காலம் எப்படி இருக்கு, என்ன பலன்கள் உங்களுக்கு நடக்கும், இன்னும் ஃபியூச்சருக்கு நீங்க என்ன மாதிரியான உங்களுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் தேவைப்படுது எல்லாமே நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம தொடர்ச்சியா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கான இந்த குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மகர ராசியில வந்து பாத்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் நட்சத்திரத்தோட 1, 2 பாதங்கள் ஆக மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள் இதுல இருக்குங்க.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி சனி பகவானுங்க. சனி பகவான் அதிபதியாக வரனால இவங்க கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்கங்க. எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும்னு நினைப்பாங்க. இருந்தாலும் தான் குடும்பத்தை நல்லா வந்து பேணி பாதுகாக்கக்கூடிய தன்மை, கொஞ்சம் இருக்க சுபாவம் இருக்கும். மக்களுக்கு சேவை பண்ணணும்னு நினைப்பாங்க. சுகம் வந்தாலும் சரி, அதாவது நன்மை நடந்தாலும் சரிங்க, தீமை நடந்தாலும் சரி, ரெண்டையும் ஒரே மாதிரியான பாவிக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய மகர ராசிக்காரங்க நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இறை சிந்தனை அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. நம்ம உழைக்கிறவங்க அதுக்கேற்ற பலன் நமக்கு கிடைக்குது, இங்க கடவுள் எங்கிருந்து வந்தாரு அப்படின்னு ஒரு சில மகர ராசிக்காரங்க நினைப்பாங்க. ஆனா உழைப்பே தான் கடவுள் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மகர ராசிக்காரங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் கொஞ்சம் பாவாதிபதியா வர்றாருங்க. அவரு அஞ்சாம் இடத்துல போய் வக்ரமாகறாருங்க. அஞ்சாம் இடத்துல வக்ரமாகறாரு. இந்த குரு யாரு உங்களுக்கு அப்படின்னா 3, 12 கூடியவரா வந்துடுறாரு. அந்த அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்தை 11ஆம் இடத்தை உங்கள் ராசியவே பாக்குறாரு. அப்ப இதற்கான பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. அஞ்சுல குரு இருக்கிறது வக்ரமாகிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகுது. கெட்டவன் கெட்டடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ராசியில, அதாவது உங்க ராசியில மகர ராசியில நீசமாகக்கூடிய குரு போய் அஞ்சாம் இடத்துல நீசமாகறாரு. அதனால நல்லதுதான் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு 12ஆம் அதிபதியா வந்துடுறாரு. அதனால 12ஆம் அதிபதியான குரு அஞ்சுல வக்ரம். அஞ்சாம் இடம் குழந்தைகளுக்கான ஸ்தானம், குருவும் குழந்தைகளுக்கானவர். அப்ப உங்க குழந்தைகளுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு சூப்பரா கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக உங்களால முடிஞ்ச விஷயங்களை இப்ப நீங்க வந்து சேமிக்க தொடங்குவீங்க. அது மருத்துவ செலவுகள் உங்களுக்கு நீண்ட காலமா ஒரு மருத்துவ செலவு இருந்துச்சுன்னா அந்த மருத்துவ செலவு இப்ப உங்களுக்கு குறைய போகுதுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நீண்ட நாட்களாக இல்லாதவங்களுக்கு இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு. இல்லை நார்மலா உங்களுக்கு குழந்தை பிறக்காதுங்க, ட்ரீட்மெண்ட் மூலியமா தான், ஒரு செயற்கை கருத்தரிப்பு மூலியமா தான் குழந்தை பிறக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்கன்னா இப்போ அதுக்கான உகந்த காலமாகவும் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் கட்டாயம் குழந்தை பாக்கியம் இந்த சமயத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனா குழந்தை வளர்ப்புல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க குழந்தைகள் எப்படி இருக்காங்க, என்ன பண்றாங்க, அவங்களோட நடவடிக்கைகள்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்க வாட்ச் பண்ணணுங்க இந்த மகர ராசிக்காரங்க உங்களோட குழந்தைகளை. அதுக்கப்புறம் புதுசா ஷேர் மார்க்கெட்ல போய் இன்வெஸ்ட் பண்றது அந்த மாதிரிலாம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பண்றது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து 9ஆம் இடத்தை பாக்குறாருங்க குரு. அப்ப தந்தை வழி சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துட்டு வந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையும் நீங்குங்க. அப்பா வழியில ஏதாவது பண வரவு வரணும், அந்த பண வரவும் எனக்கு 5ஆம் இடம் வந்து கேதுவோட இருக்கிறாரு 9ஆம் இடத்துல ஏதாவது ஒரு தடை வந்துட்டே இருக்கு, அந்த தடையும் நீங்கும். தந்தையின் மூலியமாக பண வரவு, தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுவும் இப்ப உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம். நிறைய புண்ணிய காரியங்கள் போவீங்க, புனித யாத்திரைகள் போகக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். இடமாற்றத்தால் உங்களுக்கு நன்மைங்க. ஏதாவது ஒரு இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர் பார்த்துட்டு இருக்கேன், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இந்த மாதிரியான மாற்றம் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்குங்க. ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் வந்துட்டு ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கேங்க, என்னால் கரெக்டாக தீசிஸ் சப்மிட் பண்ண முடியல, இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியலன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சி அதை நீங்கள் இந்த சமயத்தில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான காலகட்டம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பார்வைப்படுதுங்க. தொழில் மூலியமாக நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எப்பயோ ஒரு இடத்துல நம்ம வந்து முதலீடு பண்ணி வச்சிருப்போம், இல்லை பண்ணலாமான்னு யோசிச்சிருப்போம், ஒரு இடத்துல நம்ம அப்ரோச் பண்ணியிருப்போம், இந்த இடத்துல ஃப்ரான்சைஸ் ஆரம்பிக்கலான்ட்டு, அவங்க அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்க ஓகே சொல்லி அதன் மூலியமா ஒரு லாபம். ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதில் ஏதாவது ஒரு தடங்கள் இருக்குது, அதுவும் இப்போ சரியாகி அதன் மூலியமாக ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயத்தில் தொழில் தொடங்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. நம்ம ஈவினிங்காக செய்யலாம், பார்ட் டைமாக செய்யலாம் அப்படின்லாம் யோசிப்பீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த சமயத்தில் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உங்கள் மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் பேசி தீர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த சமயத்துல அவங்க செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. அப்பாவோட பிறந்த அது இளையவர் சித்தப்பா இருக்காரு பார்த்தீங்களா, அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சுணக்கம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயத்துல சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்கள் ராசியவே வந்து குரு பார்க்குறாருங்க. அப்ப உங்களோட தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகுங்க. ஒரு செயல்ல ஒரு உத்வேகம் இருக்கும். இந்த வேலையை செஞ்சு முடிக்கலாம், இந்த வேலையை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்வேகத்தோட செயல்படுவீங்க. உங்களோட உழைப்புக்கு ஏற்ற மரியாதை கிடைக்கலைங்க ஒரு வருஷ காலமா நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு உழைப்புக்கேற்ற மரியாதை, பேர் புகழ் கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியமும் மேம்படும். உங்களோட கவலைகள் தீரக்கூடிய ஒரு நேரங்க. இளைய மூன்றாம் அதிபதியா வந்துறனால இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். பொதுவாக வந்து கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு குறைவாக இருந்தாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. சுபகரிய செலவு 12ஆம் அதிபதியா வந்துடுறாருங்க. சுபகரிய செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். வெளிநாட்டு பயணம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு பயணம் போகக்கூடிய ஒரு அமைப்பு சூப்பரா இருக்குங்க. டிராவல் ஏஜென்சி வச்சிருக்கவங்க, டாக்டர்ஸ்க்கு, அது மட்டும் இல்லாமல் டிரைவர்ஸ்க்கு, டிரான்ஸ்போர்ட் துறையில இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு அருமையான காலகட்டமாக இருக்குங்க. இன்னும் இந்த காலத்தை சூப்பரா மாத்திக்கணும்னா நாங்க என்னங்க பண்ணலாம்? பாலமுருகன், குழந்தை வடிவத்துல இருக்கக்கூடிய பாலமுருகனுக்கு சந்தன அபிஷேகம் பண்றது, இல்லை பாலாம்பிகை வழிபாடு பண்றது, யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்றது இந்த காலகட்டத்தை இன்னும் உங்களுக்கு சிறப்பாக மாத்தி கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.